Assalamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிறைய பேர் வந்து ஜப்பான் பியூட்டி தானே கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ உங்களுக்காக கலெக்ஷன்ஸ் வந்து நான் கொண்டு வந்திருக்கேன். இது வந்து மிக்சட் தான், ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாசும் இருக்குது, கிரண் டெக்ஸ் மாதிரியானது இருக்குது, மோத்தி கிரனும் இருக்குது. ஸோ அது அதுக்கான ரேட்டில் வந்துடும். இதில் சூர்யாவுமே கூட இருக்குது. சூர்யாலாம் வந்து உங்களுக்கு ரேட் கம்மியாக தான் போட போகிறேன். ஸோ அந்த கலெக்ஷன்ஸை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை எடுங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூர்யாவும் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அந்த மாதிரியான ரேஞ்சில் வர்றது, அதாவது சூர்யா அந்த மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரேஞ்சில் வர்ற சாரீஸை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 sarees எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு 285ன்ற ரேஞ்சில் வரும், ஓகேங்களா? 10 sarees எடுக்கும்போது ஒரு சாரியோட ரேட்டு. சிங்கிளாக எடுக்கிறீங்க அப்படின்னா 310 இந்த ரேஞ்சில் வரும். அதில் பார்த்தீங்கன்னா மோத்திகிரன் பார்த்தீங்கன்னா அதை விட ஒரு 10 ரூபா எக்ஸ்ட்ராவாக இருக்கும். யாஸ் பார்த்தீங்கன்னா இதை விட 10 ரூபா கம்மியாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ 10 ரூபா வந்து உங்களுக்கு முன்ன பின்ன வரும். ஸோ ஆவரேஜ் ரேட் வந்து இது, இதை விட 10 ரூபா இது அதிகம், இதை விட 10 ரூபா கம்மி இது, ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். ஸோ 10 sarees எடுக்கும்போது 285. 20 எடுக்கிறீங்கன்னா இன்னும் ஒரு 10 ரூபா கம்மியாகும், சாரி 5 ரூபா கம்மியாகும். 30 எடுத்துக்கிறீங்கன்னா அதை விட 5 ரூபா கம்மியாகும். ஸோ வந்து இங்கே குவான்டிட்டி ரேஞ்சில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸாக தான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியான ரேஞ்சில் வருது அப்படின்றதுனால நீங்கள் வந்து இந்த சாரீஸை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிவிடுங்க. ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து நான் உங்களுக்கு கிளியராக வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ ப்ரைஸில் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். பட் இருந்தாலும் நான் ஃப்ளோவில் உங்களுக்கு கரெக்டாக சொல்லிக்கிட்டே வரேன். ஸோ இதில் வந்து உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். நல்ல நல்ல கலர்ஸ் தான் போட்டிருக்கேன். டேமேஜ்னு எதுவும் இல்லை நான் பார்த்த வரைக்கும். ஏன்னா மிக்சியில் வரும்போது சில நேரம் வரும், அது வந்து தவிர்க்க முடியாது. இது வந்து உங்களுக்கு ஓகே, கிளாத்து சிமிலராக தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா சூர்யாவில் வரும், எல்லாம் மிக்சரில் தான் இருக்குது. உங்களுக்கு 10 sarees எடுக்கும்போது உங்களுக்கு வெறும் 285, ஓகேங்களா? ஒரு சாரியோட ரேட்டு. அதே சிங்கிள் சாரியாக எடுக்கிறீங்கன்னா 310. இது ஒரு 40 சாரி இந்த மாதிரிலாம் எடுக்கும்போது உங்களுக்கு ரேட்டு கம்மியாக தான் வரும். 270 இந்த மாதிரி வரும்னு நினைக்கிறேன். ஸோ நல்ல ரேட்டு தான் இது. ஸோ உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்லேயே வந்து கிளியராக கொடுப்பேன். அதில் பார்த்து நீங்கள் ப்ரைஸ் வந்து கிளியராக தெரிஞ்சுக்கலாம். கிளியர் அப்டேட் வந்து உங்களுக்கு ஃபோட்டோவோட வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம அப்டேட் பண்ணுவோம். கம்யூனிட்டி லிங்க்குமே கூட உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற ஏதாவது ஒரு குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டாலே போதும், உங்களுக்கு கிளியர் அப்டேட் உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ அதை பார்த்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இருக்குல்ல இது? இதெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டோக்கியோ பியூட்டியில் வரும். ஸோ இதில் விஜயலட்சுமி பிராண்டில் வர டோக்கியோ பியூட்டியும் இதில் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அப்புறம் இதை பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் கலந்து தான் இதுலேயும் இருக்குது. சூர்யா இருக்குது, இன்னும் ஒரு சில பிராண்டுமே கூட இருக்குது. இதில் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஐடென்டிஃபை பண்ணி தனித்தனியாக பிரித்து உங்களுக்கு வச்சுருக்கேன். நல்ல நல்ல கலர்ஸ்லாம் ஏகப்பட்டது இருக்குங்க. உங்களுக்கு வேணுன்றதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்ல கலர்ஸ் தான் எல்லாமே. இதெல்லாம் சூர்யாவில் வரும்.
மிக்சடில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னால் எல்லா பிராண்டும் கலந்து எடுக்கலாம், நிறைய கலர்ஸ் கிடைக்கும். இன்னும் பெட்டராக எடுக்க ட்ரை பண்ணேன், இதுக்கு மேலே கிடைக்கல. ஸோ மிக்சடில் இது லாஸ்ட் அப்டேட்ன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எப்போயாச்சும் இந்த மாதிரி மிக்சடில் வரும், வர்ற நேரம் நம்ம அப்டேட் கொடுத்துருவோம். ஸோ அந்த டைமில் நிறைய பேர் வந்து டக்கு டக்குன்னு எடுத்துருவாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும் மிக்சடில் ரொம்ப ரேராக தான் வரும் அப்படின்னு. அதே மாதிரி சூர்யாவை பொறுத்த வரைக்கும் 295 ரேட்டு தான் போடணும். ஆனால் வந்து நம்ம ரேட்டு கம்மி பண்ணி தான் போட்டிருக்கோம். ஸோ 285 10 சாரியாக எடுக்கும்போது ஒரு சாரியோட ரேட்டு. ஓகேங்களா? ஸோ நீங்கள் 20 எடுக்கிறீங்கன்னா அப்படியே 280 மாறும். 30 எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு 275 மாறும். 40 எடுக்கிறீங்கன்னா 270 மாறும். ஓகேங்களா? ஸோ இதுவே 100 சாரி இந்த மாதிரி எடுக்கும்போது இன்னும் ஒரு 5 ரூபாய் கம்மி பண்ணிக்கோங்க. ஸோ இதான் வந்து நீங்கள் குவான்டிட்டி அதிகப்படுத்தும் போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட். அதே மாதிரி இந்த பிராண்டு பொதுவாக இந்த ஜப்பான் பியூட்டின்னு எடுத்துக்கிட்டால் பெருசாக அதில் எல்லாம் லாபம் பார்க்க முடியாதுங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக 350 வரைக்கும் செல் பண்ணுறாங்க. ஒரு 50 ரூபா எக்ஸ்ட்ரா வச்சு நம்ம செல் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். ஹோல்சேல்லாம் 50 ரூபா வச்சுக்கலாம். ஹோல்சேல்னு சொல்கிறோம் பாருங்கள், ரீட்டெயிலில் 50 ரூபா நம்ம வச்சு விற்றுக்கலாம், அவ்வளோதானே தவிர்த்து மற்ற சாரீஸில் மாதிரி இதில் அதிகப்படியான லாபங்கள்லாம் எதிர்பார்க்க முடியாது. இந்த இதெல்லாம் பாருங்களேன், டோக்கியோ பியூட்டி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜப்பான் பியூட்டியில் வரும், மாறி வந்துடுச்சு. ஓகே, இதை எடுத்து இங்கே போட்டுடலாம். ஏன்னா இது வந்து ஜப்பான் பியூட்டி நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கும், நான் முன்னாடி அப்டேட் பண்ணியிருக்கேன். இது மோத்திகிரனுங்க, இது மோத்திகிரன். சரி ஓகே, பார்த்துக்குறோம். நீங்கள் கிளியராக உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எடுத்து அனுப்பிவிடுங்க. நான் அதை பார்த்துட்டு எது எதுக்கு என்ன ரேட்டோ அதை போட்டு நான் உங்களுக்கு கிளியராக அனுப்பி விட்றேன். ஓகேவா? ஸோ நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் எடுங்க. ஓகேங்களா? 10 ரூபா தான் உங்களுக்கு முன்ன பின்ன வரும். அது வந்து பெரிய டிஃப்ரெண்ட்லாம் இல்லை. ஆனாலும் வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்க அது மெயினாக பார்க்க தான் செய்வோம். ஆனாலும் இது பெரிய ஒரு ரேட் டிஃப்ரெண்ட்லாம் இல்லைங்க. சரி ஓகே, இப்போ வந்து சூர்யா இது மாதிரியான கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டோம். இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மோத்திகிரன்ல இருந்து நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மோத்திகிரன்லேருந்து உங்களுக்கு கலர் எல்லாமே சூப்பராக இருக்கும். எதுவுமே பிடிக்காதுன்னெலாம் சொல்ல மாட்டீங்க கண்டிப்பாக. ஏன்னா எல்லாமே நல்லா இருக்கும் மோத்திகிரனை பொறுத்த வரைக்கும். அதிகமாக நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறது மோத்திகிரன் தான். ஏன் அப்படின்னா இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. கலர் நல்லா இருக்கும், குவாலிட்டி வந்து எந்த ஒரு இஷ்யூவும் வராது, யாரும் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்க, குவாலிட்டி சரியில்லைன்னு யாரும் சொல்லவும் மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து நான் மெயினாக மோத்திகிரன் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இதை விட பெட்டர் இருக்குது, மீனாட்சிலாம் இருக்குது. ஆனால் யோசிச்சு பாருங்கள், அந்த ரேட்டுக்கு நீங்கள் எடுப்பீங்களா?
ஸோ நம்ம வந்து ஆவரேஜாக இருக்கிற ரேட்டில் இருந்து தான் நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து நம்ம மீனாட்சி எடுக்கிறோம் அப்படின்னா நான் இதில் கொடுக்குற ரீட்டைல் ரேட்டை அதில் wholesale ரேட்டுக்கு வைக்கிற மாதிரி வரும். எடுப்பீங்களா நீங்கள்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், மாட்டீங்க, எனக்கு தெரியும். அதனால தான் வந்து நம்ம பெரும்பாலும் மீனாட்சி வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது. குவாலிட்டி நல்லா இல்லாமல் இல்லை, ரேட்டு நமக்கு செட் ஆகலை அப்படின்றதுக்காக. ஏன்னா அது அந்த மாதிரி இருக்குது ரேட்டு. அது ரேட்டுக்கெலாம் நம்ம எடுத்து செல் பண்ணுறது சிரமங்க. இதெல்லாம் பாருங்கள், இப்போ வந்த மாடல் நம்ம ஆல்ரெடி அப்டேட் கொடுத்துருப்போம், சூப்பராக இருக்கும். 3 கலர் தான் இருக்குது. இதில் ஆல்ரெடி ஒன்று பார்த்துட்டோம், இப்போ ஒன்று. அப்புறம் இந்த கலரில் பார்த்தீங்கன்னா இந்த இதில் மொத்தம் 4 கலர் வரும், ஆனால் 3 தான் இருக்குது. ஸோ இருக்கிற கலர்ஸை நான் உங்களுக்கு போட்டுறேன். இந்த பாருங்கள் க்ரீன். இது வந்து நம்ம இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த கலருடைய கண்டினியூட்டி தான் இது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா 3 கலர் இருக்குது, நல்லாயிருக்கும். இது வந்து மோத்திக்கிறேன் தான். ஓகே, இப்போது இன்னும் ஒரு பண்டல் இந்த இருக்குது, இதுவும் மோத்திக்கிறேன். இதுவும் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது எல்லாமே லேட்டஸ்ட்டாக வந்த கலர்ஸ் தான். இது வந்து இதில் வரணும். ஆக்சுவலாக நம்ம க்ரீன் காமிச்சிட்டோம், பட் இருந்தாலும் இதில் இதுவும் எடுத்து வச்சிட்டோம் போல். சரி ஓகே, நல்லா தான் இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 கலர் மட்டும் இருக்குது. அப்புறம் இது ஆல்ரெடி நம்ம இங்கே பார்த்தோம். இந்த இருக்கா, இந்த கலருடைய இன்னொரு கலர். ஸோ மொத்தம் 3 கலர் இதில், 1 2 3. ஓகேவா? அப்புறம் இதை பாருங்கள், நேவி ப்ளூ, இது க்ரீனு, டார்க் க்ரீனு, இது மரூன் கலர் மாதிரி வர்றது, இது பிளாக்கு. எல்லாமே நல்லா இருக்கா? அப்புறம் இது தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்குது. என்கிட்ட கிட்டத்தட்ட யூனிஃபார்மாகவே இருக்குது. ஒரு சில இதில் 10 இருக்குது, ஒரு சில இதில் 5 இருக்குது, மிக்சரில் நிறைய இருக்குது. ஏன்னா இது கொஞ்சம் நல்லா மூவ் ஆச்சு, அதனால் நம்ம அதிகமாகவே எடுத்துட்டோம். இந்த கலர், அப்புறம் க்ரீனு, அப்புறம் இது லேட்டஸ்ட்டாக ஸ்டோன் சாரியில் கூட வந்துருந்துச்சு. அந்த மாடல் அப்படியே ஜப்பான் பியூட்டியில் போட்டிருக்காங்க. பாருங்களேன், சூப்பராக இருக்கும். நிறைய கலர்ஸ் வருங்க இதில், நிறைய கலர்ஸ் வரும். ஸோ எல்லா கலரையும் நம்ம போட்டோம். Green, grey, dark green, blue, அதாவது ஸ்கை ப்ளூ பார்த்தீங்களா, நிறைய இருக்குது இதில். ஓகே, இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா மோத்திகிரன் பார்த்தோம். நான் ஆல்ரெடி ரேட் சொல்லிட்டேன். ஆஹா, சொல்ல மாட்டேனோ. சரி ஓகே. இது பார்த்தீங்கன்னா 10 sarees எடுக்கும்போது 295. சிங்கிள் சாரியாக எடுக்கிறீங்கன்னா, வெறும் ஒரே ஒரு சாரி எடுக்கிறீங்க, இல்லை ஒரு 2 சாரி 3 சாரி இப்படிலாம் எடுக்கிறீங்கன்னா ஒரு சாரியோட ரேட்டு 320 வந்துடும். 10க்கு மேலே எடுக்கும்போது, இல்லை ஒரு 8ன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி எடுக்கும்போது மட்டும் 295ன்ற ரேஞ்சில் வரும் ஒரு சாரியோட ரேட்டு. 20 எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு சாரியோட ரேட்டு 290 மாறும். 30 எடுக்கிறீங்கன்னா 285 வரும். 40 எடுக்கிறீங்கன்னா 280 வரும். ஸோ இப்படி தான் வந்து ப்ரைஸ் உங்களுக்கு கம்மியாகும் அதிகமாக எடுக்கும்போது. ஸோ இது வந்து மோத்திகிரனுடைய ப்ரைஸு.
இப்போ நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிறது யாஸுடைய ப்ரைஸு. இது பார்த்தீங்க அப்படி யாஸ்ன்னு மட்டும் இல்லை, இதில் எல்லாம் கலந்தான் இருக்குது. ஆனால் இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கம்மியாக வரும். லைக் எப்படின்னா ஒரு 10 சாரி எடுக்கிறீங்கன்னா 275. ஸோ 10 எடுக்கும்போது இது 275, இதில் பார்த்தீங்கன்னா 285, இதில் பார்த்தீங்கன்னா 295. ஸோ 10 10 ரூபா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ யாஸில் பொறுத்த வரைக்கும் 10 எடுக்கிறீங்கன்னா 275. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. அதே 20 எடுக்கும்போது 270, 30 எடுக்கிறீங்கன்னா 265, 40 எடுக்கிறீங்கன்னா 260. ஸோ இப்படி தான் உங்களுக்கு ப்ரைஸு. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா இவங்க வந்து ஆரம்பத்துலேருந்தே போட்டுக்கிட்டு இருக்காங்க இதே ரேஞ்சில் தான். குவாலிட்டியில் உங்களுக்கு கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் வரும். அதை வந்து விவரம் தெரிஞ்சவங்களால ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க தொட்டு பார்த்துட்டு, இது வந்து இந்த ஃபேப்ரிக் அப்படின்னு. ஸோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு விவரம் தெரிஞ்சவங்க பார்க்க முடியும், அனுபவம் உள்ளவங்க. மற்றவங்களால் வந்து அவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிக்க முடியாது. பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யாஸ் ஃபேப்ரிக்கு. இது வந்து சிங்கிள் சாரீ எடுக்கிறீங்கன்னா வெறும் 300 ரூபா தான். ரேட்டு கம்மி தாங்க, வெறும் 300 ரூபா தான் சிங்கிள் சாரீ. 300, 310, 320. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு ஒவ்வொன்றுக்கான அந்த டிஃப்ரெண்ட் 10 ரூபா முன்ன பின்ன வரும். இது நல்லா இருக்குது. இதெல்லாம் ஆரம்பத்தில் வந்தது. இது கிளாத்து வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரியே இருக்குங்க. ஒருவேளை நான் அதை மாற்றி வச்சிட்டான்னு தெரில. இது ஓகே. இது சேம் ஃபேப்ரிக்காக இருக்க வாய்ப்பு இல்லை. என்ன ஃபேப்ரிக்? சூர்யா அதானே, இது சூர்யா. சரி ஓகே, அப்படி தான் எல்லாம் கலந்து தான் வரும். நம்ம தான் ஐடென்டிஃபை பண்ணிக்கணும். ஸோ இது பார்த்தீங்கன்னா மோத்திகிரன், சரி யாசு. இது ஆல்ரெடி வந்து நம்ம பார்த்துருப்போம், முன்னாடி வந்துருந்துச்சு இது. ஸோ யாசு ரெண்டு கலராக, ரெண்டு கலர் இருக்குது. அப்புறம் அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். 1 2 3 4. ரேட்லாம் வந்து ஆல்ரெடி சொல்லிட்டேன். உங்களுக்கு குழப்பமாக இருந்துச்சுன்னா வேணுன்றதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பி விடுங்க. நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கிளியராக உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகேவா? எது எதுக்கு என்னென்ன ப்ரைஸ்னு. அதே மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி எப்படி அனுப்பி போட்டாலும் சரி, அது அதுக்கான ரேட்டை போட்டு தான் உங்களுக்கு நான் வந்து கால்குலேட் பண்ணி அந்த கால்குலேட்டருடைய உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டோடய அப்படியே அனுப்பிடுவேன். அதை பார்த்து வந்து நீங்கள் ஓகே இது இத்தனை இருக்குது போல் அப்படின்னு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து எந்த சாரின்னு எனக்கு ஐடென்டிஃபை பண்ண முடியாது, தயவு செஞ்சு எனக்கு பிரித்து அனுப்பிடு அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் உங்களுக்கு அதை தான் ஒரு டேப் மாதிரி போட்டு, இப்போ இதில் 3 அதில் 3 அதில் 3 இப்படி போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு டேப் மாதிரி போட்டு தனியாக உங்களுக்கு அனுப்பி விட்றேன். ஓகேங்களா? அதில் வந்து நீங்கள் தொட்டு பார்த்து நீங்களே கண்டுபிடிச்சிக்கோங்க. உங்களுக்குடைய அனுபவமாக, உங்களுக்கான ஒரு அனுபவமாக இருக்கும். வேணும்னா நான் உங்களுக்கு பேப்பரில் எழுதி கூட நான் போடுறேன், அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. நான் மார்க்கெட்டில் எழுதி கூட நான் போட்டு விட்றேன். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம உங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் பண்ணித்தரேன். ஆனால் நீங்கள் தான் வந்து என்கிட்ட கேட்கணும், தயவு செஞ்சு இப்படி போட்டு தந்துருங்க அப்படின்னு. ஏன்னா நம்ம மறந்துடுவோம். ஏன்னா நிறைய கலெக்ஷன்ஸை நம்ம பார்க்குறோம், நிறைய வேலைகள் இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து ஈஸியாக மறந்துடுவேன். என்னங்க பண்ணுறது, தப்பு தான், இல்லைன்னுலாம் சொல்லலை.
ஆனால் மறதின்றது நேச்சுரலாக இருக்கிற ஒரு விஷயம் தானே. ஸோ அதனால் என்னுடைய ஒரு குறையை நான் உங்ககிட்ட சொல்லி நான் அதை இப்படி பண்ணிக்கோங்க, நான் உங்களுக்கு பண்ணி தந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறேன். ஓகே தானே? இதை பாருங்கள், இது நல்லா இருக்குல்ல? இதை பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல? நல்ல கலருங்க. இதெல்லாம் வந்து ஷேராக சொல்லிடலாம், இது வந்து ஜப்பான் பியூட்டி இல்லை உங்களுக்கு யாஸ் தான் அப்படின்னு. ஏன்னா இது முன்னாடி வந்து நம்ம நிறைய எடுத்தோம் அதில். இப்போ நம்ம எடுக்காததுக்கு காரணம் என்னென்னா, நம்ம இதை எடுத்து பழகிட்டோமா, இந்த கிளாத்தை பார்த்துட்டு இதை பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. அதனால தான் வந்து நான் பெரும்பாலும் கான்சென்ட்ரேட் பண்ணுறதில்ல. ஏன்னா இப்போது நம்ம வந்து இப்படி தொடும்போதே தெரிஞ்சிருது இது என்ன கிளாத் அப்படின்னு. ஆக்சுவலாக இதோட யாஸ் கிடையாது இது. இதை உருவிடுவோம். சரி, உர தேவையில்ல, எல்லாம் கலைஞ்சிரும். இது வந்து சூர்யா, நான் சொன்னேன்ல, தொடும்போது எனக்கு தெரிஞ்சிடும் டிஃப்ரெண்ட்டு. இதை பார்க்கும்போது அப்படி ஒவ்வொன்று தொட்டு பார்த்து நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக யாஸ் கிடையாது, வேறு தான். இது உங்களுக்கு யாஸ் கிடையாது. டேக் இருக்கா? டேகு தட்டுப்படுது, ஆனால் உள்ளே இருக்குது. சரி, ஓகே, இருந்துட்டு போகுது. ஒருவேளை நான் உங்களுக்கு மாற்றி ஏதாவது போட்டு விட்டு உள்ளே வேறு ஒரு டேக் இருந்தால் அது ரேட்டு கம்மியானதாக இருந்துச்சு அப்படின்னா அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் க்ளைம் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 10 ரூபாய் இருந்தாலும் நீங்கள் அதை வாங்கிக்கலாம். ஏன்னா அந்த தவறுதலாக நம்ம போட்டிருக்கலாம் மாற்றி. அது உங்களுக்கு ஒரு வேளை வந்து ரேட்டு உங்களுக்கு ஒரு 5-10 எக்ஸ்ட்ரா வருது அப்படின்னாலும் நீங்கள் க்ளைம் பண்ணிக்கோங்க. இது இந்த மாதிரி வேறு ஒரு பிராண்ட் போட்டிருக்கு ப்ரோ, இது என்ன ரேட் அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான அமௌண்ட் வாங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அநியாயமான காசு நமக்கு இதுக்கு. ஓகே, கலெக்ஷன்ஸை ஃபுல்லாகவே அப்டேட் பண்ணிட்டேன். நிறைய சாரீஸை நான் காமிச்சிட்டேன். கண்டிப்பாக அந்த சாரீஸ் உங்களுக்கு பிடிச்சி தான் இருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ண தட்டி விட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you friends.